எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது சிறுகீரை உப்புமா. அதுக்கு வீட்டிலே எப்படி அரிசி ரவையை செய்கிறதுன்னு பார்க்கலாம். 1 கிலோ பச்சரிசியை நல்லா 4 முறை கழுவிட்டு நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துக்கலாம். நம்ம கையில் தேய்ச்சோன்னா அரிசி உடையணும், அந்த அளவுக்கு காய வைக்கணும். இதை உடைக்கிறதுக்கு கல் இயந்திரம்னு சொல்லுவாங்க, இதை யூஸ் பண்ணியிருக்கோம். நம்ம மிக்சியில் ரிவர்ஸ் பல்ஸில் போட்டு உடைக்கலாம், ஆனால் வந்து ஈவனாக வராது எல்லாம். இப்போது அரிசி உப்புமா ரவை ரெடி ஆயிடுச்சு. இதில் அரைக்கும் போது நைஸ் மாவு கூட வரும், அதை நம்ம சலிச்சு பிரித்து எடுத்துக்கலாம். அந்த நைஸ் மாவு இருந்தால் உப்புமா வந்து பளபளன்னு வராது. இப்போ 1 டம்ளர் அரிசி ரவை எடுத்துருக்கோம். அதுக்கு அரைக்கட்டு சிறுகீரையை சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். சிறுகீரையை தண்ணியில் அலசிட்டு பொடியாக நறுக்கி எடுத்துக்கணும். உப்புமா செய்கிறதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சு அதில் 3 தேக்கரண்டி எண்ணெய் விடலாம். எண்ணெய் காஞ்சதும் அதில் கடுகு, சீரகம், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, 3 காஞ்ச மிளகாய் போட்டு நல்லா வதக்கலாம். எல்லாம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் 2 வெங்காயம் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் வதங்கினதும் உப்புமாக்கு தேவையான உப்பு சேர்த்து கலந்துக்கலாம். இப்போது சிறுகீரையை சேர்த்துட்டு அதை கொஞ்ச நேரம் வதக்கணும்.
கீரை நல்லா வதங்கிடுச்சு. ஒரு கிளாஸ் உப்புமா ரவைக்கு 3 கிளாஸ் தண்ணி விகிதம் சேர்த்து மூடி போட்டு நல்லா கொதிக்க விடலாம். கொதிச்சதுக்கப்புறம் அரிசி உப்புமா ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அடி பிடிக்காமல் கலந்து விடலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு தண்ணி நல்லா சுண்டுற வரைக்கும் மூடி போட்டு வேக விடலாம். சிறுகீரை அரிசி உப்புமா ரெடி ஆகிடுச்சு. இதை தேங்காய் சட்னி வச்சும் சாப்பிட்லாம், இல்லை அப்படியேவும் சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். சிறுகீரையை கடையல் பொரியல்னே சாப்பிடாம இந்த மாதிரி உப்புமாவும் செஞ்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். பொதுவாகவே லீஃபி வெஜிடபிள்ஸில் அயன் சத்து விட்டமின்ஸ்லாம் அதிகமாக இருக்கும். இதை வந்து இந்த மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிட்டா ஹெல்த்தியாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும்.